மதுரை Nadar Mahajana சங்கம் பெருமையோடு இந்த நினைவேந்தலை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்று ம- மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாச்சி பொதுச்செயலாளர் அவர்களை இப்பொழுது பேச பணிவோடு அழைத்துக் கொள்கிறேன்.
குணாளனுடைய சுதந்திர போராட்ட தியாகி குணாள நாடாருடைய நினைவேந்தலை இரண்டாவது நா இரண்டாவது தடவையாக நடத்துகின்ற இந்த ஃபங்க்ஷனை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய நோக்கம் இன்றைய தினம் பார்க்கின்ற பொழுது நாம் பார்க்கின்ற ஒரு வித்தியாசமாக இந்த குணாளனுடைய தியாகம் உண்மையிலேயே போற்றப்பட வேண்டிய விஷயம். அது இன்றைய தினம் ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால் இது தோண்டி எடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்திரிகையில் செய்தி வர ஆரம்பித்தவுடன் இளைஞர்களிடம் ஒரு விழிப்புணர்வு உருவாகியது. அதற்கு பின்னால் தான் இந்த விழிப்புணர்வை நாடார் மகாஜன சங்கம் கண்டிப்பாக இந்த பணியை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தோம். பெருந்தலைவர் காமராஜருக்கு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் கல்வி திருவிழா என்று நாம் விருதுநகரில் முதன் முதலாக அவருடைய வீட்டில் தான் ஆரம்பித்தோம். அதுதான் நமக்கு விசேஷம். நோட்டு புஸ்தகத்தை தான் வைக்க சொன்னோம். ஆனால் அந்த நோட்டு புஸ்தகம் வைத்த பின்னால் அன்றைய தினம் இருந்து பனிரெண்டில் இருந்து துவக்கப்பட்ட அந்த விழா இன்றைக்கு இருபத்தி நாலில் பனிரெண்டு வருஷத்துக்குள் காமராஜருடைய விழா நாம் எந்த ஊரில் சின்ன கிராமத்தில் கூட இன்றைக்கு போட்டா வைத்து ஒரு மாலை போடுகின்ற ஒரு காலத்திற்கு வந்துவிட்டோம். அது உண்மையிலேயே காமராஜர் இறந்த உன்னன் எழுபத்தி அஞ்சில் மறைந்த பின்னால் ஒரு பத்து வருட காலம் காங்கிரஸ் பேரியக்கம் அதை செய்து கொண்டிருந்தது. அதற்கு பின்னால் ஒரு பத்து வருடம் ஜனதா கட்சி வந்த பின்னால் அந்த காமராஜருடைய போட்டாக்கள் வைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தொடர்ந்து மறைக்கப்பட்டது. ஆனால் நாம் அத்தனை உறவின் முறைகளும் காலண்டர்களில் போடப்பட்டோம். அந்த காலண்டர்களில் போடப்பட்ட அந்த காமராஜர் படம் கல்வி திருவிழா என்று மாறிய பின்னால் இன்றைக்கு பேச்சு போட்டிகளிலெல்லாம் உண்மையிலேயே இந்த பேச்சு போட்டியை நடத்த அத்தனை மாவட்ட நிர்வாகிகளும் உண்மையிலேயே ஒரு திறம்பட நடத்தினார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள்ளும் ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை வெளியில் கொண்டு வாருங்கள் தான் சங்கம் ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். அதை உண்மையிலேயே நாற்பத்தைந்து நாற்பத்தொம்போது இடங்களில் நடத்தினார்கள். அதன் மூலம் இன்றைக்கு சமூகம் காமராஜர் மீது குழந்தை செல்வங்களுக்கு இருபதாயிரம் பிள்ளைகள் அந்த போட்டி போட்டியில் கலந்து ஒரு வரலாற்றை பதிவு செய்திருக்கிறோம். இது நமக்கு ஒரு பெரிய வெற்றி அடைந்திருக்கிறோம். அதே போலதான் குணாளனுடைய வரலாற்றை நாம் இந்த கொங்கு மண்டலத்தில் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் குணாளனுடைய வரலாற்றை எடுக்கின்ற பொழுதுதான் இளைஞர்களிடமும் இங்கே இருக்கின்ற மக்களிடமும் ஒரு உந்துதல் சக்தி வருகிறது. அது கோவையிலிருந்து தருமபுரி வரைக்கும் இருக்கின்ற நாடார் பெருமக்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற இந்த பணி குணாள நாடாருக்கு உண்மையிலேயே இருக்கிறது. ஏனென்றால் அந்த சக்தியை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த முயற்சி எடுத்திருக்கின்றோம். இந்த முயற்சியின் மூலம் இந்த பகுதியில் இருக்கின்ற நாடார் பெருமக்களிடம் ஒரு காலகட்டம் நாங்கள் ஏற்கனவே ஆலோசனை கூட்டத்தில் அதைத்தான் சொன்னோம். நாடார்களை பொறுத்தவரையிலும் இந்த பகுதிகளில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற ஒரு காலம் இருந்தது. நாடார் மகாஜன சங்கம் உண்மையிலேயே ஒரு பெரியவர்கள் எல்லாம் தென்னிலை கோவிந்தன், அருமைக்குரிய ஆறுமுக நாடார் போன்றவர்கள் எல்லாம், வெள்ளக்கோயில் ஆறுமுக நாடார் போன்றவர்கள், அந்த பக்கம் சேலத்தில் கற்பன நாடார் என்றவர்கள் துணைத் தலைவராக இருந்து சங்கத்தை உங்களுக்கு அந்த பகுதிக்கு காட்டினார்கள். அதற்கு பின்னால் வந்த தலைவர்கள் அருமைக்குரிய சண்முகம் பொன்னுச்சாமி, நாச்சிமுத்து, காளியப்பன் போன்றவர்கள் அதனுடைய தொடர்ச்சியை கிளைச்சங்கங்களாக ஈஸ்வரன் தூதுவராக இருக்கின்ற பொழுது ஒரு பணியை செய்தார்கள். அதன் மூலம் சங்கம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு கிளைச்சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த கிளைச்சங்கங்கள் உருவாக்கப்பட்ட பொழுதுதான் இந்த சமூகம் ஒரு நாடார்களோடு ஒன்றி இருக்கின்ற பணி இந்த பகுதிக்கு வந்தது. அதற்கு பின்னால் வந்த கல்வியாளர்கள் உண்மையிலேயே ஒரு பள்ளிக்கூடம் அருமைக்குரிய அண்ணாச்சி பொன்னுச்சாமி நாச்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு பள்ளிக்கூடம், இன்றைக்கு இருக்கின்ற அந்த மா பொன்னுச்சாமி நாச்சி ஆரம்பித்த அந்த கல்லூரி இன்றைக்கு ஒரு இருபத்தைந்து வருட காலம் மாறிவிட்டது. ஒரு கல்லூரியும் ஒரு பள்ளிக்கூடம் வந்ததைப் போல இந்த பகுதிகளில் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது கல்வி நமது பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு இருக்கிறார்கள். அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நாங்கள் கிராமங்களில் டூர் செய்த பொழுது நாடார் பெருமக்கள் கல்வி கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்று சொன்னோம். அதன் அடிப்படையில் முத்தூர் கல்லூரியில் ஒரு நூறு மாணவ மாணவிகளை சேர்த்து விட்டோம். கிராமங்கள் தோறும் தேடி நாடார்களை கண்டிப்பாக படியுங்கள் என்று சொன்னோம். அந்த மூன்று வருட கால பீஸ்களை தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியிலிருந்து கட்டுவதற்கு தயார் செய்தோம். அதன் மூலம் நூறு பிள்ளைகள் படித்து வெளியே விட்டார்கள். இது மூன்றாண்டுகள் முடிந்துவிட்டது. இப்பொழுது நூத்தி அறுபது பிள்ளைகள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் முத்தூர் கல்லூரியில். நாம் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், கல்லூரியில் சரியான மாற்றம் வந்துவிட்டது. நாம் இந்த வந்திருக்கின்ற நிர்வாகிகள் எத்தனை பேர்களும் மீண்டும் நாம் கல்லூரியை நோக்கி நமது பிள்ளைகளை அழைத்துச் செல்ல வேண்டும். டென்த்தோடு பிளஸ் டூவோடு நிறுத்திவிடக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம். அதற்கு அடுத்தாற்போல் நாம் இப்பொழுது பார்த்த பொழுது இங்கே குறிப்பாக நமது வேலை வாய்ப்புக்கென்று குரூப் ஃபோர், குரூப் டூ எல்லாம் நடத்த ஆரம்பித்தோம். நாங்கள் குரூப் டூக்கு என்று தந்தியில் ஒரு விளம்பரம் போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாடார்கள் அப்ளிகேஷன் போட்டவர்களை தொடர்புங்கள் என்று சொன்னோம். அப்பொழுது கூட தினத்தந்தி அதிபரிடம் சென்று சொல்லி ஒரு விளம்பரம் சங்கத்திற்கென்று பிரியாக போட சொன்னோம். உண்மையிலே போட்டு கொடுத்தார். அந்த போட்டு கொடுத்த அடிப்படையில் இருநூறு பேர் அப்ளிகேஷன் போட்டார்கள். அதில் ஒரு பெரிய நிறுவனத்தின் சார்பாக அங்கே ஒரு விழிப்புணர்வு பரீட்சை நடத்தப்பட்டது. மூன்று மணி நேரம் பரீட்சை எழுதினார்கள். பரீட்சை எழுதியதில் இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அந்த இருபத்தஞ்சு பேரை சென்னையில் இருக்கின்ற அப்போலோ என்ற இன்ஸ்டியூட்டில் படிக்க வைத்திருக்கின்றோம். இர குரூப் டூக்கு இந்த குரூப் டூவில் சென்றிருக்கின்ற இருபத்தைந்து பேர்களில் முதல் மார்க் ஒரு மூன்று மார்க்குகள் வாங்கியவர்கள் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த பகுதியில் கல்வியை நேசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் அத்தனை பேரையும் சென்னையில் ஒரு ஹாஸ்டலில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். கல்வி திருவிழாவில் அறிவித்து வந்திருந்த அத்தனை பேர்களும் சேர்ந்து அந்த பீஸ்களை நாங்கள் கட்டுகிறோம் என்று சொன்னார்கள். அந்த ஹாஸ்டல் பீஸையும் தற்பொழுது நாம் கட்டிக்கொண்டு இருக்கிறோம். இதன் மூலம் என்ன தெரியுது என்றால், அதற்கு பின்னால் அந்த நிறுவனத்தினுடைய அதிபர் அவர்கள் அந்த இருபத்தி ஐந்து மாணவர்களையும் நேரடி சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன செய்தியை மூன்று நாள் கழித்து என்னிடம் பேசினார்கள். அவர்கள் சொன்ன செய்திகள், ஒரு காலகட்டங்களில் தென் மாவட்டம் கன்னியாகுமரி திருநெல்வேலியில் இருந்தவர்கள் படித்தார்கள். அவர் ஒரு திசைநூலக்காரர் தான். ஆனால் அவர் சொன்னார், திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இருந்த படித்தவர்கள் போன காலம் போய் இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் நாடார்கள் அதிகம் படிக்க வைத்து வேலை வாய்ப்பு இருக்கிறார்கள். அங்கே அந்த பகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள் ஏதோ ஒரு லட்ச ரூபாய் பைக் வாங்கி தெனவட்டா தெரிகிறது மாதிரி தெரிகிறது. ஆனால் நீங்கள் இங்கே ஒரு கான்செப்ட் பண்ணுங்கள், சரியான இடத்தில் இந்த மாணவர்களை கொண்டு வரலாம். நாம் எடுக்கின்ற அந்த அதிகார வர்க்கத்தை, குறிப்பாக அதிகாரிகளை உருவாக்க வேண்டுமென்றால் இந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்களை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அதனால் தான் நான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் இருக்கின்ற நிர்வாகிகள் இப்பொழுது எப்படி கல்வி திருவிழாவுக்கு உழைத்ததை போல இந்த குணாள நாடாருடைய ஃபங்க்ஷனுக்கு கடுமையாக எல்லோரும் உழைத்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு நோக்கி வந்துவிட்டோம். இந்த இடத்தை அடைகின்ற பொழுது இன்னமும் ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சரியான இடத்திற்கு செல்ல வேண்டும். அதனுடைய அடிப்படையில் வாங்க அதனுடைய அடிப்படையில் தான் நாம் இந்த குணாளனுடைய விழாவை தொடர்ந்து மூன்றாண்டு நடத்ததற்கு காரணம், இந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்களை படிக்க வைப்பதற்கும் இந்த பகுதியில் இருக்கின்ற நாடார்களை ஒற்றுமை உருவாக்குவதற்கும் இன்றைக்கு நடத்துகின்ற இந்த குணாளனுடைய ஃபங்க்ஷனில் நாமும் இந்த பகுதியிலிருந்து சுதந்திர போராட்டத்திலும் இருந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த பகுதியிலிருந்து சப் கலெக்டர்கள், ஐஏஎஸ்கள் வருவதற்குரிய மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கண்டெடுத்து அனுப்ப வேண்டும். அதற்குரிய பணியை Nadar Mahajanas சங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது குணாள நாடாருடைய இடத்தை பொறுத்தவரையிலும் நாம் எடுக்க வேண்டிய விழாக்கள் இந்த ஆடி பதினெட்டு என்பது இன்றைக்கு உண்மையிலேயே எல்லா ஊர்களிலும் நோன்பு இருக்கிறார்கள். எல்லா கோயில்களிலும் நீங்கள் விழாக்கள் வைத்திருக்கிறீர்கள். இந்த நேற்று சரவணனிடம் பேசிக் கொண்டிருந்தபோது இந்த பகுதியிலே ஏழாயிரம் மக்கள் இருக்கிறார்கள் ஒரு பேரூராட்சி. ஆனால் ஏழாயிரம் மக்கள் என்பது கூடுவதற்கு வாய்ப்பை நாம் உருவாக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடுகளில் திருவிழாக்களையும் தங்களுடைய வீட்டுகளில் முன்னோர்களை வழிபடுகின்ற விழாவாக இது இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஆனால் இதைவே நாம் அடுத்த வருகின்ற பொழுது நாம் இன்றைக்கு அவருடைய பிறந்த ஊரான செல்லாண்டிபாளையத்தில் ஒரு இரண்டு ஏக்கர் இடத்தை வாங்கி அந்த இடத்தின் மூலம் ஒரு ட்ரஸ்டை உருவாக்கி அந்த ட்ரஸ்ட் மூலம், ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் கட்சிகளிடம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கித்தா எங்கேயாவது ஒரு மண்டபம் கட்டுங்கள் என்று நாம் சொன்னோம் என்றால் அவர்கள் அரசாங்கத்தில் இருக்கின்ற புறம்போக்கு இடங்களில் தான் ஏதாவது ஒரு இடத்தை மண்டபத்தை கட்டுவார்கள். நாம் அங்கே சென்றுதான் மாலை அணிவிக்க வேண்டும். அது வந்து இன்றைக்கு நாம் அமர்ந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குமா என்றால் இருக்காது. அது அவர்கள் அரசாங்கத்தினுடைய மண்டபமாக இருக்கும். அதை விட நாம் ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்தை வாங்கி அந்த ரெண்டு ஏக்கர் இடத்தில் முப்பது சென்ட் இடத்தை அரசாங்கத்திற்கு நாம் கொடுத்து நீங்கள் மண்டபம் கட்டுவதென்றால் இந்த இடத்தில் கட்டி கொடுங்கள், நாம் இதேபோல் ஒரு மீதி இடங்களில் ஒரு திருமண மண்டபத்தை கட்டி இப்படி சாப்பாடு போடுகின்றோ விழாக்களை நடத்துகின்றதோ அத்தனை விசேஷங்களையும் அங்கே நடத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படி நமது பூமியில் அவர்கள் வந்தால்தான் நமது சமூகத்திற்கு ஒரு மரியாதை வரும். என்றால் நான் பார்க்கின்ற இடங்களில் எல்லாம் நமது கோவில்கள் எல்லாம் குறிப்பிட்ட காடுகளுக்குள்ளுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் சொந்த பூமிக்கு மாற்ற வேண்டும். அதற்கு குணாளன் உண்மையிலேயே நமக்கு ஒரு ஆசி வழங்குகின்ற விஷயமாக இருக்கிறது. அதனால் இந்த வருகின்ற செயற்குழுவில் Nadar Mahajanas சங்கம் அறிவித்து குணாளன் பெயரில் ஒரு ட்ரஸ்டை உருவாக்கி ஒரு ஒன்னே முக்கால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கணக்கு பண்ணி வாங்கி அதை நாம் பதிவு செய்து நாமே அந்த விஷயத்தை அடுத்த வருடம் அங்கே நடத்துவதற்கு தயாராக வேண்டும். குணாளனுடைய தியாகம் எப்படி போற்றப்பட்டதை போல எப்படி நாம் காமராஜரை அங்கேயும் கன்னியாகுமரியில் நேசமணியமும் சென்னையில் இருக்கின்றவர்கள் கிராமணிகளுடைய மாப்போசிகளையும் ஒவ்வொரு தலைவர்களும் போராடி வந்ததைப் போல இந்த பகுதியில் இருக்கின்ற குணாளனுடைய விசுவாசத்தை நாம் அங்கே ஒரு மண்டபம் கட்டுவதற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றோம். அதற்கு ட்ரஸ்ட் போடுவதற்கென்று முதலில் சங்கம் செயற்குழுவில் தீர்மானம் போட்டு ஒரு அமௌண்டை உங்களுக்கு அட்வான்ஸாக கொடுக்கின்ற பணியை சங்கம் செய்து கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பவர்களை நாங்கள் ட்ரஸ்டுக்குள் கொண்டு வந்து அடுத்த வருடம் அந்த சொந்த இடத்தில் தான் இந்த விழாவை நாம் நடத்த வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம் நம்மளுடைய நோக்கம் அங்கே நிறைவேறுகின்ற பொழுது நாம வைத்து இதற்கு இதே போல் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு எந்த தேதியில் நடத்துவது, எப்படி நடத்துவது, இந்த விழாக்களை எப்படி மக்களை கூட்டி எப்படி உங்கள் கோவில் திருவிழாக்களில் ஒரு நோன்பு இருப்பதைப் போல தமிழ இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை நாடார்களும் ஒரு இருபத்தையாயிரம் பேர் அங்கே கூடுகின்ற அளவுக்கு ஒரு விழாவை எடுக்கின்ற அளவுக்கு நாம் வளர வேண்டும். நாம் வளர்கின்ற பொழுதுதான் இங்கே இருக்கின்ற நமது மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு வரும், ஒரு அரசியல் பார்வையும் உங்கள் மீது பாய்வதற்கு பா நன்றாக இருக்கும். அதை நாம் இன்றைக்கு செய்ய வேண்டும் என்றால், இந்த அரசியல் பணிக்கு நாம் வர வேண்டும் என்றால், குணாளனும் இளைஞர்களிடம் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்றால் குணாளனுடைய இந்த நிகழ்வேந்தலை தொடர்ந்து நடத்த வேண்டும். அதற்குரிய பணியை நாம் இடம் வாங்குவதற்குரிய பணியை இந்த Nadar Mahajanas சங்கம் செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி அதற்குரிய பணியை தொடங்குகிறோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை பேர்களும் இது முடிந்த பின்னால் ஒவ்வொரு லட்சம் ரூபாய் கொடுக்கின்றவர்கள் அவர்களை நாங்கள் முதலாக பெற்று அந்த இடத்திற்கு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் பெரியவர்களை வைத்து கூட்டம் போட்டு அதன் மூலம் பதிவு செய்துவிட்டு அடுத்த பணியை அங்கே தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு அருமைக்குரிய குணாளனுடைய நினைவேந்தலில் நாம் அத்தனை பேர்களும் அவருக்கென்று ஒரு மண்டபம் கட்டுவதற்கும் அதற்கென்று ஒரு சொந்த இடம் வாங்குவதற்கும் நாம் அத்தனை பேர்களும் நினைவேந்தலில் சபதம் எடுத்து நாம் நம்மளுடைய உரையை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.